முருகன், வள்ளி, தெய்வானை திருமண கதை சுருக்கம். அமுதவல்லி, சுந்தரவல்லி என்ற இரண்டு சகோதரிகள் விஷ்ணுவின் கண்ணீரில் இருந்து பிறந்தவர்கள். இருவரும் சிவபெருமானின் மைந்தனான முருகனை மணக்கத் தவம் இருந்தனர். அவர்களின் தவத்தை மெச்சிய முருகன் அடுத்த பிறவியில் அவர்களின் விருப்பம் நிறைவேறும் என்று அருளினார். தெய்வானையின் திருமணம் வேதமுறைப்படி மூத்தவளான அமுதவல்லி தேவலோகத்தின் அரசனான இந்திரனின் வளர்ப்பு மகளாக பிறந்தாள். இவளுக்கு தெய்வானை தேவசேனா என்று பெயரிடப்பட்டது. சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து தேவர்களை காத்த முருகனுக்கு நன்றி கடனாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்தான். தெய்வானை கிரியை சக்தியாக செயலாற்றல் விளங்குகிறாள். இவர்களின் திருமணம் திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் வேத முறைப்படி நடந்தது. வள்ளியின் திருமணம் களவின் மூலம் இளையவளான சுந்தரவல்லி பூவுலகில் வேடர்களின் தலைவனான நம்பிராஜனின் மகளாக பிறந்தாள். இவளுக்கு வள்ளி என்று பெயரிடப்பட்டது. சிறு வயதிலிருந்தே முருகனை மணக்க வேண்டும் என்ற தீவிர பக்தியுடன் வளர்ந்தாள். அவள் இச்சாசக்தியாக விருப்ப ஆற்றல் கருதப்படுகிறாள். ஒரு முறை தினைப்புனத்தை காக்கும் பணியில் வள்ளி ஈடுபட்டிருந்த போது முருகன் வேடன் உருவில் வந்து அவளிடம் காதல் கொண்டார். வள்ளியின் காதலை பெற முருகன் பல லீலைகளை செய்தார். ஒரு சமயம் அவர் ஒரு வயதான கிழவர் வடிவில் வந்தார். அப்போது தனது அண்ணனான விநாயகரின் உதவியை நாடி அவரை ஒரு காட்டு யானையாக வரவழைத்தார். யானையைக் கண்ட வள்ளி பயந்து போய் கிழவர் வேடத்தில் இருந்த முருகனை பிடித்து கொண்டாள். தன்னை மணந்து கொண்டால் மட்டுமே யானையிடமிருந்து காப்பாற்றுவதாக முருகன் நிபந்தனை விதித்தார். வேறு வழியின்றி வள்ளி சம்மதிக்க முருகன் தன் உண்மை உருவை காட்டினார். பின்னர் முருகனும் வள்ளியும் ஓடிப்போக அவர்களை நம்பிராஜனும் வேடர்களும் துரத்தினர். சண்டையில் வேடர்கள் மடிந்த போது வள்ளி மனம் வருந்தி அவர்களை உயிர்ப்பிக்க வேண்டினாள். முருகன் அருளால் வேடர்கள் மீண்டும் உயிர் பெற்றனர். இறுதியில் நம்பிராஜனின் சம்மதத்துடன் வள்ளிமலையில் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். ஒற்றுமை இவ்வாறு முருகன் தெய்வானையை திருமணம் வேத முறைப்படி மூலமாகவும் வள்ளியை தன்னிச்சையான காதல் களவு மூலமாகவும் மணந்தார். இந்த இரு தேவியரும் முருகனுடன் இணைந்து அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு பயன்களையும் அடைய மக்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். தெய்வானை செல்வச் செழிப்பையும் வள்ளி இன்பத்தையும் பக்தர்களுக்கு அருளுகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. முருகன், வள்ளி, தெய்வானை திருமண கதை சுருக்கம். அமுதவல்லி, சுந்தரவல்லி என்ற இரண்டு சகோதரிகள் விஷ்ணுவின் கண்ணீரில் இருந்து பிறந்தவர்கள். இருவரும் சிவபெருமானின் மைந்தனான முருகனை மணக்கத் தவம் இருந்தனர். அவர்களின் தவத்தை மெச்சிய முருகன் அடுத்த பிறவியில் அவர்களின் விருப்பம் நிறைவேறும் என்று அருளினார். தெய்வானையின் திருமணம் வேதமுறைப்படி மூத்தவளான அமுதவல்லி தேவலோகத்தின் அரசனான இந்திரனின் வளர்ப்பு மகளாக பிறந்தாள். இவளுக்கு தெய்வானை தேவசேனா என்று பெயரிடப்பட்டது. சூரபத்மன் என்ற அசுரனை அழித்து தேவர்களை காத்த முருகனுக்கு நன்றி கடனாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை திருமணம் செய்து கொடுத்தான். தெய்வானை கிரியை சக்தியாக செயலாற்றல் விளங்குகிறாள்.
இவர்களின் திருமணம் திருச்செந்தூருக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் வேத முறைப்படி நடந்தது. வள்ளியின் திருமணம் களவின் மூலம். இளையவளான சுந்தரவல்லி பூவுலகில் வேடர்களின் தலைவனான நம்பிராஜனின் மகளாகப் பிறந்தாள். இவளுக்கு வள்ளி என்று பெயரிடப்பட்டது. சிறு வயதிலிருந்தே முருகனை மணக்க வேண்டும் என்ற தீவிர பக்தியுடன் வளர்ந்தாள். அவள் இச்சாசக்தியாக விருப்ப ஆற்றல் கருதப்படுகிறாள். ஒரு முறை தினைப்புனத்தை காக்கும் பணியில் வள்ளி ஈடுபட்டிருந்த போது முருகன் வேடன் உருவில் வந்து அவளிடம் காதல் கொண்டார். வள்ளியின் காதலைப் பெற முருகன் பல லீலைகளை செய்தார். ஒரு சமயம் அவர் ஒரு வயதான கிழவர் வடிவில் வந்தார். அப்போது தனது அண்ணனான விநாயகரின் உதவியை நாடி அவரை ஒரு காட்டு யானையாக வரவழைத்தார். யானையைக் கண்ட வள்ளி பயந்து போய் கிழவர் வேடத்தில் இருந்த முருகனை பிடித்துக் கொண்டாள். தன்னை மணந்து கொண்டால் மட்டுமே யானை